சென்னையில் மின்சார ரயிலில் வந்த நபர் தாம்பரம் சானிட்டோரியம் ரயில் நிலைய பிளாட்பாரத்தில் குழந்தையை தனியாக தவிக்க விட்டு போன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் ரயில் நிலையத்தில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் சுமார் மூன்று வயது ஆண் குழந்தை ஒன்று பிளாட்பாரத்தில் நின்று அழுது கொண்டிருந்தது. அப்போது ரோந்து பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் அந்த குழந்தையை யாரோ தவறுதலாக விட்டுவிட்டு சென்றிருக்கலாம் என்று எண்ணி ரயில் நிலையத்தில் இருந்தவர்களிடம் யார் குழந்தை என்று விசாரித்தார். ஆனால் குழந்தையை பெற யாரும் முன்வராததால் சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் உள்ள ரயில்வே பாதுகாப்பு படை காவல் நிலையத்திற்கு குழந்தையை கொண்டு சென்று ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். பின்னர் ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள் சானிட்டோரியம் ரயில்வே பிளாட்பாரத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் இன்று காலை சென்னை கடற்கரையில் இருந்து தாம்பரம் புறப்படும் முதல் மின்சார ரயிலில் வந்த ஒருவர் சானிட்டோரியம் ரயில் நிலைய பிளாட்பாரத்தில் குழந்தையை ரயிலில் இருந்து கீழே இறக்கிவிட்டு அதே ரயிலில் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து இந்த குழந்தை கடத்தி கொண்டு வரப்பட்ட குழந்தையா, குடும்பத்துக்குள் ஏற்பட்ட பகை காரணமாக இந்த குழந்தையை கடத்தியுள்ளார்களா என்று பல்வேறு கோணங்களில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே சென்னை ஆலந்தூரில் உள்ள அரசு குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் தற்போது இந்த குழந்தை ஒப்படைக்கப்பட்டுள்ளது.